Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ இந்த பொரியை வச்சு Kaara Pori செய்ய போகிறேன். ஒரு பாக்கெட் பொரி இது எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. Kaara Pori செய்ய 3/4 கப்பு கருவேப்பிலை கழுவி துணியால் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப்பு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் டால்டா. எண்ணெய் போட்டால் சரி வராது, டால்டா போட்டால் தான் நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் டால்டா போட்டுக்கலாம். டால்டா கரைஞ்சி எடுத்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். மொறு மொறுன்னு வர மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பொரி நமுத்து போகாமல் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு தூவிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வறுக்கட்டும். அப்போ தான் பொரி நமுக்காமல் இருக்கும். இந்த சத்தம் அடங்கின பிறகு எடுக்கணும். சத்தம் அடங்கிடுது. எடுத்து பக்கத்தில் இருக்கிற வாணலில் போட்டுக்கலாம். இப்போ பூண்டை போட்டு வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வறுபடணும். இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை பெருசாக்கிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்கலாம். பூண்டுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதுமானது. இப்போ தீயை குறைச்சி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வறுபட்டாவில் வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பொரி நமுத்து போகாமல் இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். இப்போது 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். பூண்டில் உப்பு காரமெல்லாம் ஏறி இருக்கும், போதும். இப்போ வாணலுக்கு மாற்றிக்கலாம். இது சின்ன வாணல், பொரி கொட்ட முடியாது, கொட்டி கலக்க முடியாது. அதனால் பெரிய வாணலில் கொட்டி பொரியை கலந்துக்கலாம். தீயை கம்மியாக தான் வச்சுருக்கேன், இல்லைன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். கம்மியாக வச்சுட்டு நல்லா கிளறி விடணும். பொரி எல்லாத்துலேயும் அந்த மிளகாத்தூள் பூண்டு படுற மாதிரி கிளறி விட்டுக்கணும். உப்பு காரமெல்லாம் பொரியில் எல்லாத்துலேயும் ஏறுற மாதிரி கலந்து விட்டுக்கணும். பொரி கொஞ்சம் நேரம் சூடலில் இருக்கணும், அப்போ தான் நமத்து போகாமல் இருக்கும். பொரி எடுத்து பார்த்தா இப்படி உடையணும். உடஞ்சாக்கா பொரியில் சூடு ஏறிடுதுன்னு அர்த்தம். நல்லா வாசனையாக இருக்குது. பூண்டு கருவேப்பிலை எல்லாம் வாசனையாக இருக்குது. பூண்டு நல்லா வதங்கினா தான் முறுமுறுன்னு இருக்கும். இப்போ நம்ம போட்ட டால்டா கரெக்டாக இருக்குது. பெரியவங்கள்லேருந்து சேர்ந்த குழந்தைங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏற்றது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Kaara Pori ரெடி ஆகிடுது. வெறும் பொரியாக சாப்பிட்றத விட காரசாரமாக பூண்டு கருவேப்பிலையோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ஏற்றது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மொறு மொறு Kaara Pori செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.